ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஏழாம் இடத்துல மாதத்தின் தொடக்கத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். அப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் எட்டாம் இடமானது இந்த புதன் பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாதுங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருக்கும் காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இருக்குதுங்க. அப்போ இந்த பிப்ரவரி மாத காலகட்டத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் காத்துட்டு இருக்குன்ற விதிங்க. வெகு நாட்களாக செய்ய முடியாத ஒரு சில காரியங்கள் இந்த மாதத்தில் தான் நடைபெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. உண்மையாலுமே சொல்ல வரேங்க, என்னோட கணிப்புல கடந்த ஒரு இரண்டரை வருட காலகட்டங்களானது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உரிய காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த கடந்த இரண்டரை வருட காலமாக அஷ்டமத்தில் சனி இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒரு கஷ்டங்கள் ஏற்படுறது, குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, வண்டி வாகன தடைகள் ஏற்படுறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் ஏற்படுறது, ஏதோ ஒரு தொழில் செய்யாத தொழிலை போய் செய்து அதனால் அனுப அனுபவம் இல்லாமல் அதை இழக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது, யார்கிட்டயா பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்து போகிறது, இதை மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கடந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் இருந்திருக்கும். அந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் இந்த சனி பகவான் பயிற்சியானார் அஷ்டமஸ்தானத்திலேருந்து. முழுமையாக உங்களுக்கு அஷ்டம சனியானது விலகி போயிடுச்சுங்க. இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உருவாகுங்க. கடந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை எண்ணி நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இது முன்ஜென்ம கர்மாவின் தொடர்கள்ன்ற மாதிரி ஏதோ நம்ம கொடுக்க வேண்டியது நம்ம கைவிட்டு போயிடுச்சு, இதுக்கு பிறகு நம்ம உழைச்சி சம்பாரிச்சுக்கோன்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்கா என்ன கடந்த ரெண்டரை வருட காலத்தில் என்ன இழந்தீங்களோ அதே இரண்டரை வருட காலகட்டத்தில் திரும்ப மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றதுங்க. அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடுமனை வாசல் வாங்குவதற்கும், வீடுமனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்றீங்க. அதனால் அதே வேளையில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து இந்த மாதத்தில் எட்டாம் இடத்துல இருக்கனால அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகங்களானது வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அரசாங்கத்தின் மூலியமா ஆதரவுகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்கள் ராசிநாதனே புதன் பகவான் இருக்கனால ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அதில் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கின்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். ஏழு குறியும் தனக்கு பதினோராம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும். ஏழாம் இடமானது கூட்டு தொழில், ஏழாம் இடமானது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, ஏழாம் இடமானது சமுதாயத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு மரியாதை எதுவுமே இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் இலகி போயிருக்குன்றீங்க. அந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு மரியாதைகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும்.
வெகு நாட்களாக எனக்கு திருமணமே ஆகலை சார், திருமணம் நடைபெறுமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் பதினோராம் இடத்துலேருந்து சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு திரு வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து தெளிவாக சொல்ல வரங்க, ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார திருமண யோகங்கள் கூடி வரும்னு விதிங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா இதுக்கு முன்னாடி நீங்கள் கடந்த ரெண்டரை வருஷ காலமாக பார்த்தீங்கன்னாக்கா மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்காக ஏங்க இங்கேயும் அங்கேயும் சுற்றி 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 வந்திருப்பீங்க. ஒரு பொண்ணும் அமைஞ்சிருக்காரு, ஒரு பொண்ணையும் பையனும் அமைஞ்சிருக்க மாட்டாங்க. என்னதான் காரணம், நம்மளோட சுய ஜாதகத்தில் என்னதான் இருக்குது பிரச்சனை இருக்குது அப்படின்னு எங்கெங்கே சுற்றி பார்த்தாலும் வாய்ப்புகள் இல்லை. என்ன காரணம், அஷ்டமத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தவித யோகங்களையும் அனுபவிக்க முடியாமல் இந்த சனி பகவான் தடுத்திருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் அஷ்டம சனியும் விலகி லாபஸ்தானத்திலையும் குரு பகவான் இருந்து சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திடீர்னு திருமண யோகங்கள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற ஏப்ரல் முப்பதுக்குள்ளார உங்களுக்கு திருமண யோகங்களும் கூடி வரும் போல தெரியுது தெரியுதுன்று விதிங்க. அதே போல ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பலம் பெறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால் ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், தந்தைக்கு உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு இணக்கமான ஒரு சூழல்கள் ஏற்படும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரிவுகள் பிரச்சனைகள் சந்தித்த நபர்கள்லாம் இனிமேல் கொண்டு சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கடந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் ஏற்பட்டு சாதாரண சின்ன பிரச்சனை கூட கோர்ட்டு கேஸ் வாயில்பட சந்தி சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இந்த நேரத்தில் கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை கூடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா யோசிக்காம இந்த நேரத்தில் சேர்ந்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ காலத்தின் கோலன்ற மாதிரி விட்டுட்டு இதுக்கு பிறகு சேர்ந்து வாழ்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்றீங்க. ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கனால தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக விற்காத நிலங்கள் இந்த நேரத்தில் விற்பனைக்கான வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்துல ராகு இருக்கனால இந்த மிதுனராசிக்காரர்கள் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு ஒரு காசு மிச்சம் இல்லை, இந்த நேர காலங்களில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகலாமா அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு பத்தாம் இடத்துல நீர் ராசியில் ராகு நிற்கிறதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் அல்லது இடமாற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மென்மேலும் உருவத்துக்காக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவான் உட்காந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். உங்களோட இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு ஏழு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படலாம். தந்தை வழி சொத்து சுகங்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துட்டு இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. வெகு நாட்களாக குழந்தையே இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த மாதத்திலிருந்து வருகின்ற ஏப்ரல் முப்பதுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக தரிச்சே தீருன்றீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை கிடைக்கிறனால பரிபூர்ணமாக உங்களோட உங்களோட குலதெய்வத்தின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தை பேரும் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ தொழில் வளர்ச்சி இனிமேல் இனிமேலுக்கு பட்டமரம் தொழில்ற மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க. இது இனிமேலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுத்துருச்சுன்றீங்க. அதனால் எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. குருவின் பார்வையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துக்கு போகிறதுனால சமுதாயத்தினால உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்களை ஏற்படுத்தும். வெகு நாட்கள் நடைபெறாத ஒரு சில காரியங்கள், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறது, குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களில் தடைகள் ஏற்பட்ட அமைப்புகள் கூட இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்துறோன்றீங்க. அப்போ இந்த இந்த வருடமும் இந்த மாதம் மட்டும் தெரிய சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த மிதுனன்றது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னால வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு அதில் திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் இந்த மாதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருங்க. எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறணுன்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். வா திருமணமாகாத நபர்கள் வாய்ப்பு இருந்தால் திட்டை அல்லது ஆலங்குடி போயிட்டு ஒரு வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.